குரு வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, இறை வழிபாடு, இதுல எந்த வழியை பின்பற்றி போனா என்னுடைய வாழ்க்கையில எனக்கு முக்தி என்பது மிக எளிமையாக கிடைக்கும். சிலருக்கு சித்தர்கள் வழிபாடுன்னு இருக்கும், சிலருக்கு இவங்கெல்லாம் வேண்டாம், இவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண இறைவனையே பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற நினப்பு இருக்கும். யாரை பிடிச்சா எனக்கு முக்தி கிடைக்கும்? இதுதான் பலரோட மனசுல ஓடிக்கிட்டு இருக்க பெரிய கேள்வியா இருக்கும். நம்முடைய தகுதியை உணர்ந்து தகுதிக்கு தகுந்தாற் போல உபதேசம் கொடுக்கக்கூடிய குருமார்கள். அப்ப இதுல அந்த குரு சிறந்தவரா சித்தர்கள் சிறந்தவரான்னு கேட்டா, குருனாலே சரியானபடி சொல்லணும் அப்படின்னா இறைவனை நோக்கிய பயணத்திற்கு சித்தர்கள் தான் சரியான குரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப சித்தர்களை வழிபட்டா நல்லதா கடவுளை வழிபட்டா நல்லதான்னு கேட்டா, பதஞ்சலி மகான் உலகத்துக்கு அட்டாங்க யோகத்தை கொடுத்தார். அட்டாங்க யோகம்னா இயமத்துல தொடங்கி சமாதி வரைக்குமான 8 விதமான படிநிலைகள். அவர் அதை எதுக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, இந்த 8 படிநிலைகளையும் இவ்வளவு கால இடைவெளியில் சரியாக சித்தி பண்ணுன அப்படின்னா மரணம் இல்லாத பெருவாழ்வு வரும். குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களுடன். குரு வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, இறை வழிபாடு, இதுல எந்த வழியை பின்பற்றி போனா என்னுடைய வாழ்க்கையில எனக்கு முக்தி என்பது மிக எளிமையாக கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குரு இருப்பாங்க. சிலருக்கு சித்தர்கள் வழிபாடுன்னு இருக்கும், சிலருக்கு இவங்கெல்லாம் வேண்டாம், இவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண இறைவனையே பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற நினப்பு இருக்கும். யாரை பிடிச்சா எனக்கு முக்தி கிடைக்கும்? இதுதான் பலரோட மனசுல ஓடிக்கிட்டு இருக்க பெரிய கேள்வியா இருக்கும். குருல இருந்து தொடங்குவோம். நல்ல கேள்வி. ஒரு அன்பர் நமக்கு அடிக்கடி வாட்ஸ்அப்ல தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியும் தான். நம்ம குருல இருந்து தொடங்குவோம். முதல்ல குருன்னா யாரு? எனக்கு ஏதோ ஒண்ணு தெரியல, இன்னொருத்தருக்கு ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்குது. தெரிந்தவர் தெரியாதவருக்கு குரு வழிகாட்டும் பொழுது, இதுதான் குருவோட உண்மையான அர்த்தம். தெரியாத ஒன்றை தெரிந்தவர்களிடமிருந்து பெரும் முயற்சிக்கு பேரு. தெரிஞ்சவர் உபதேசமா கொடுத்தாருன்னா தெரிஞ்சவர் குருவாகிறார், தெரியாதவர் சீடனாகிறார். இவ்வளவுதான். இந்த குரு ரெண்டு டைப்பா இருக்காங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா ஸ்தூல குரு, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா சூட்சும குரு.
இதுல ஒரு மனுஷன் வந்து முதல்ல எந்த குருவை வந்து தொடங்கணும் தொடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூட்சும குருவை தான் தொடங்கணும். அது யார் சூட்சும குரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரபஞ்சம். பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளும், ஒவ்வொரு வினாடியும், ஒவ்வொரு மனிதனும் இதனுடைய அசைவுகளை எல்லாம் கவனிக்கணும். இதுதான் முதல்ல நீங்க பார்க்க வேண்டிய குரு. அவருக்கு பேரு சூட்சும குரு. ஏன் எதிர்த்த மாதிரி இருக்கு, இப்ப கையாட்டினாரு, ஏன் அவர் எந்திரிச்சு போனாரு, ஏன் இப்ப காத்தடிக்குது, காத்து அடிக்கிறதுக்கு காரணம் என்ன, ஏன் வெயில் வந்துச்சு, ஏன் மழை வந்துச்சு, எனக்கு ஏன் தூக்கம் வந்துச்சு, எனக்கு ஏன் பசி வந்துச்சு, அங்க ஏன் அது பறக்குது, இங்கே இப்படி பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளின் மூலமாக பாடம் படிப்பதற்கு பேர் சூட்சும குரு உபதேசம்னு பேர். இந்த சூட்சும குருவினுடைய உபதேசத்தை எவர் ஒருவர் சரியாக உணர்ந்து புரிந்து பின்பற்றுகிறாரோ அவருக்கு ஸ்தூல குரு வழிகாட்டியா கிடப்பாங்களாமா. எப்படின்னா, நான் கீழே விழுந்துட்டேன், விழுந்ததுக்கப்புறம் அப்படியே கடந்து எனக்கு சிவன் வந்து தூக்கி விட்டா தான் எந்திரிப்பேன்னு கிடக்கிறது ஒரு வகை. இன்னொரு வர்க்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என் சுய முயற்சியில எப்படியாவது எந்திரிக்க ட்ரை பண்றேன்னு ட்ரை பண்ணும்போது பாத்தீங்கன்னா முயற்சி எடுக்கிறவனுக்கு தான் உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. இப்போ ரோட்லேயே பாருங்களேன், கீழே விழுந்துட்டீங்க, இல்லை ஒரு பாரத்தை தூக்க முடியாம தூக்கிறீங்கன்னா பார்த்தோன்னே 10 பேர் ஓடி வருவாங்க. நீ அந்த பாரத் மேல கையை வச்சுக்கிட்டே சும்மா நின்னீங்கன்னா, சரி இவனுக்கு ஏதோ வேற வேலை போல இருக்கு, அதை சும்மா நிக்கிறான் அப்படின்னு போயிட மாட்டாங்க. அதே மாதிரி இந்த சூலகுரு என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட சுய முயற்சியை தூண்டி விடுவதற்காகவும் அதில் உயர்நிலை அடைவதற்காகவும் உதவிக்கு வர்றவங்க. எந்த ஒரு மனிதனுக்கு சூட்சும குரு என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிக்கக்கூடிய ஞானம் வருகிறதோ அவனுக்கு ஸ்தூல குரு வந்து சப்போர்ட் பண்றாரு. உனக்கு இதுதான் பிரச்சனையா, அட இது இப்படி செஞ்சா போதும் அப்படின்னு வழிகாட்டுவாங்க. எதுவுமே இல்லாம மந்தமா இருந்தா அவங்களும் அப்படியே கடந்து போயிடுவாங்க. இதுல இந்த ஸ்தூல குருன்னு சொல்றவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா siddhar வம்சம். அப்ப குருங்கிறவங்க நம்ம பாணியில சொல்றாங்கன்னா காரண குரு காரிய குருன்னு கூட இருக்கிறாங்க. இந்த காரண குரு அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா, நான் சொல்லிக் கொடுக்கிற வித்தையை உணரக்கூடிய குவாலிட்டி, வாங்கக்கூடிய குவாலிட்டி இருந்துச்சு அப்படின்னா நீ தாண்டா எனக்கு சீடன், எனக்கு தெரிஞ்ச வித்தையை உனக்கு கொடுக்குறேன், உன் தகுதியை அறிந்து தகுதிக்கு தகுந்தாற் போல வித்தையை கொடுக்கிறவனுக்கு பேரு காரண குரு. இன்னொரு குரு இருக்காங்க, காரிய குரு. இவன் எப்பயுமே எனக்கு அடிமையா ஃபாலோயரா இருக்கணும், இவங்கிட்ட இருந்து வரக்கூடிய வரவு எனக்கு தொடர்ந்து வரணும்னு சொல்லி உங்க பாக்கெட்டை மட்டுமே கவனிச்சு செய்யக்கூடிய குருமார்கள் காரிய குரு. ஆனா இங்க நாம பேசிட்டு இருக்கு உண்மையான குருமார்களை, நம்முடைய தகுதியை உணர்ந்து தகுதிக்கு தகுந்தாற் போல உபதேசம் கொடுக்கக்கூடிய குருமார்கள். அப்ப இதுல அந்த குரு சிறந்தவரா சித்தர்கள் சிறந்தவரான்னு கேட்டா, குருனாலே சரியானபடி சொல்லணும் அப்படின்னா இறைவனை நோக்கிய பயணத்திற்கு சித்தர்கள் தான் சரியான குரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப சித்தர்களை வழிபட்டா நல்லதா கடவுளை வழிபட்டா நல்லதான்னு கேட்டா, உங்களுக்கு கடவுளை வழிபடுறதுக்கும் கடவுளை உணர்றதுக்கும் எல்லா ரைட்ஸுமே இருக்கு. ஆனா இன்னைக்கு நான் இங்கிருந்து மதுரை கிளம்பி போறேன், மேப்பை போட்டுட்டேன், இல்லை எனக்கு ரூட்டு தெரியும்னு நினைச்சு கிளம்பிட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல ரோட்ல இருக்க யாருடைய தேவையும் உங்களுக்கு அவசியம் இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல போய் முட்டுச்சந்தில முட்டிக்கிட்டு நிற்கும் போது மட்டும்தான் வழியில இருக்க யாரோ ஒருத்தர் வழிகாட்ட தேவைப்படுறாங்க. இறைவனை நோக்கி பயணப்படுறேன், என் சொந்த முயற்சி, சித்தர்கள் மாதிரியே சொந்த தேடல், சொந்த முயற்சி, சொந்த அறிவு அப்படின்னா சித்தர்கள் என்கரேஜ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்க போறாங்க. எங்கேயாவது போய் முட்டுச்சந்தில நின்னுட்டேன் நான், எனக்கு இறைவனை உணர முடியல, நான் உணர்ற உணர்வுகள் ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்கு, ஐயோ நான் என்ன செய்ய போறேனோன்னு தெரியும் போதுதான் சித்தர்கள் வழிகாட்ட வர்றாங்க. அப்போ இங்க யாரும் பெருசு சிறுசுன்னு இல்லை, முறைப்படி ஒரு நல்ல குரு தொட்டு காட்டாத எந்த வித்தையும் சுட்டு போட்டாலும் வராது. என்ன காரணம்னா, குரு என்பவர் ஏற்கனவே முழுமையான அனுபவத்தை கைக்குள் வச்சிருக்கிறவர். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் அவர் காட்டக்கூடிய வழிகாட்டுதல் என்பது இறைவனை நோக்கிய பயணத்திற்கு எளிமையாக்குறதுக்கான ஒரு மிகப்பெரிய சூத்திரம். அதனால ஒரு நல்ல குரு அப்படிங்கிறவரு ஒரு நல்ல சித்தராக மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு நல்ல குரு அப்படிங்கிறது பிரபஞ்சம் மட்டுமா தான் இருக்க முடியும், இயற்கையா மட்டும்தான் இருக்க முடியும். இந்த இருவரையும் சரியாக தொடுபவர்களுக்கு இறைவனை அடைவது என்பது எளிமை. இல்லை அப்படின்னா உண்மையிலேயே இறைவனை அடைஞ்சா கூட நாம் அடைஞ்சது இறைவனாங்கிற சந்தேகம் கடைசியில வந்து நிற்கும். அதுக்காக குரு வழி மூலமாக இறைவனை அடைவது ஒன்றே ஆகச் சிறந்த உன்னதமான வழி. அனுபவத்தின் அடிப்படையில் அனுபவப்பட்டவர்கள் மூலமாக. இல்ல அனுபவிச்சவங்களையும் நாமளே நேரடியாக அனுபவிக்கிறதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா சார்? ரொம்ப சிம்பிள். பதஞ்சலி மகான் உலகத்துக்கு அட்டாங்க யோகத்தை கொடுத்தார். அட்டாங்க யோகம்னா இயமத்துல தொடங்கி சமாதி வரைக்குமான 8 விதமான படிநிலைகள். அவர் அதை எதுக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, இந்த 8 படிநிலைகளையும் இவ்வளவு கால இடைவெளியில் சரியாக சித்தி பண்ணுன அப்படின்னா மரணம் இல்லாத பெருவாழ்வு வரும். அதாவது 12 வருட காலம் இந்த முறைமைகளை சரியாக பின்பற்றி வந்தா இந்த கும்பத்திலிருந்து அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய தீர்த்தத்தை நீ சரியாக ரசிச்சு உண்பாய், உனக்கு மரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 12 வருட காலத்துல சித்தியாகக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அவர் செலவழிச்ச காலம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? எத்தனை நூறு வருடங்கள் செலவழிச்சு அந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சு அதை சுருக்கி எளிமைப்படுத்தி நமக்கு சொன்னாரு அப்படிங்கிறதா இங்க விஷயம். ஒண்ணு, இத்தனை அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச வித்தையை எளிமைப்படுத்தி சொல்லி அவங்கள பயன்படுத்தி நாம ஃபாலோ பண்ணி போயிடுறது ஒரு டேலண்ட். இல்ல பரவாயில்ல, என் சொந்த முயற்சியில போய்க்கிறேன் அப்படின்னா பதஞ்சலி மகான் எத்தனை ஆண்டு காலம் போராடி அந்த அட்டாங்க யோகத்தை வடிவமைத்தாரோ அதே ஆண்டு காலம் போராடுற அளவுக்கு நம்ம கிட்ட மன வலிமை இருக்கணும். நீங்க நேரடியா கடவுளை பார்க்க போங்க, இல்ல சித்தர்கள் வழி மூலமா போங்க, இந்த ரெண்டுக்கும் இதுதான் மனநிலை. ஒண்ணு, ஏற்கனவே அனுபவப்பட்ட ஒருவரிடமிருந்து கற்றுக்கொண்டு மிக எளிமையாக இலக்கை அடைவது. இல்ல நானே சொந்தமாக அனுபவப்பட்டுக் கொள்கிறேன் என்று கால நீட்டிப்பு ஆனாலும் பரவாயில்லை என்று காத்திருப்பது.
பள்ளிக்கூடத்து பாடே எடுத்துக்கோங்க சார். ஒரு கணக்கு புத்தகத்தை கையில கொடுக்குறாங்க, நான் என் சொந்த முயற்சியில படிச்சுக்கிறேன் அப்படிங்கிறதுக்கும் ஏற்கனவே படிச்சு பல பேருக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார் சொல்லி கொடுக்கறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? எவ்வளவு டைம் நமக்கு மிச்சமாகுது. அப்ப சரியான முறை எப்படின்னா, ஏற்கனவே அனுபவத்தில் கைதேர்ந்த குரு வழியாக சென்று இறைவனை அடைவது ஒன்றே ஆகச் சிறந்த ஒரு அற்புதமான வழி. குருவே சரணம்.